வணக்கம், AGILAM JEYABALEN பேசுகிறேன். ஏற்றுமதி வியாபாரம் தொடர்பான விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து கடந்த முப்பது கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக தென்னிந்தியா முழுவதும் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா எல்லா மாநிலங்கள்லையும் ட்ரைனிங் நடத்திக்கிட்டு இருக்கேன். இது தவிர வட மாநிலங்களில் அத்தனையில் இருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பயிற்சியில் கலந்துக்கிறவங்க நிறைய பேர் கலந்து வெற்றிகரமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அன்றையிலேருந்து ஆரம்பத்திலேருந்து இன்றைக்கு வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏற்றுமதி வியாபாரத்தில் ஈடுபடணும்னா பெருசாக முதலீடு எதுவும் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். பல பேர் அதுக்கு கமெண்ட் அடிக்கிறாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. அவங்க என்ன செஞ்சாலும் உண்மை உண்மைதான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எப்படி அப்படிங்கிறத இந்த எபிசோடில் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். அதாவது வெளிநாட்டு வியாபாரத்தில், ஏற்றுமதி வியாபாரத்தில் ஒருத்தர் இறங்குறாரு அப்படின்னு சொன்னால், அவர் யாராக இருந்தாலும் எத்தகையவராக இருந்தாலும் அவருக்கு முதல் ஆர்டர் வந்து ஒரு சின்ன ஆர்டராக, ஒரு ட்ரையல் ஆர்டராக, ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஆர்டராக தான் அவர் கிடைக்குமே தவிர எந்த இறக்குமதியாளரும் ரிஸ்க் எடுத்து ஒரு பல்க் ஆர்டர் தரமாட்டாங்க. ஒரு சின்ன ஆர்டர் கொடுத்து இதை சொன்ன டயத்தில் பண்ணுவாரா, சொன்ன டயத்தில் டெலிவரி கொடுப்பாரா, குவாலிட்டியில் கரெக்டாக கேர் எடுத்து பண்ணுவாரா, நம்ம எதிர்பார்க்குற குவாலிட்டியில் கிடைக்குமா, நம்ம சொல்கிற முறையில் பேக்கிங் எல்லாம் சரியாக பண்ணி தருவாரா அப்படிங்கிறத டெஸ்ட்டு பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு ட்ரையல் ஆர்டர் தான் கொடுப்பாரு. அதில் நம்ம திருப்திகரமாக செஞ்சிட்டோம்னா அடுத்து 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 ரெண்டாவது மூணாவது நாலாவது ஆர்டர் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக்கிக்கிட்டே வந்து பிற்காலத்தில் தான் பல்க் ஆர்டராக கிடைக்குமே தவிர எடுத்த எடுப்பில் பல்க் ஆர்டராக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இது எல்லாருக்கும் பொருந்தும், எந்த பொருளாக இருந்தாலும் பொருந்தும். இப்போது முதலீடுங்கிற கேள்வி வரும்போது ஒரு ட்ரையல் ஆர்டர், ஒரு சின்ன ஆர்டரு, ஐம்பது லட்சம் டிஷர்ட் வாங்குறவர் ஒரு ஐம்பது டிஷர்ட்டில் வேணும்னா முத முதல்ல கேட்குறாரு. ரொம்ப போனால் நூறு கேட்குறாரு. நூறு டிஷர்ட் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அப்போ நூறு டிஷர்ட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருந்தால் அதிகபட்சம் ஒரு ஐயாயிரரூபா ஆறாயிரரூபாய்க்குள்ளே அந்த நூறு டிஷர்ட்டை தயார் செய்து அனுப்ப முடியும். இது ஒரு சின்ன தொகை அப்படிங்கிறதுனால இன்றைய கால சூழ்நிலையில் இது ஒரு பெரிய முதலீடுன்னே சொல்ல முடியாது. பாக்கெட்லேயே ஐயாயிரம் ஆறாயிரம் வச்சுருப்போம் எல்லாருமே.
அதனால் அது ஒரு பெரிய முதலீடு கிடையாது, நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு வந்து முன்பணத்தின் அடிப்படையில், அட்வான்ஸ் பேமெண்ட் அடிப்படையில் ஆர்டர் வாங்குகிறவங்க நிறைய பேர் வாங்குகிறாங்க. இங்கே ட்ரைனிங் வந்தவங்க மேக்ஸிமம் அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கி பண்ணுறவங்க தான். காரணம், வலியுறுத்தி சொல்கிறதுனால ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அதையும் நெகட்டிவாக திங்க் பண்ணுறவங்களும் இருக்காங்க, அவங்களும் கிடைக்கிறதில்ல. ஆனால் இன்னென்ன பொருளுக்கு இந்தந்த நாட்டில் இருந்து இந்தந்த இறக்குமதியாளர்கிட்டருந்து அட்வான்ஸ் பேமெண்ட்டு கிடைக்கும்னு எதிர்பார்க்குறது தப்பு. யார் வேணாலும் இருக்கலாம், எந்த நாடாக இருக்கலாம், என்ன பொருள் வேணாலும் இருக்கலாம். அட்வான்ஸ் பேமெண்ட்டோடு ஆர்டர் வாங்குறதுக்கு நம்ம ட்ரை பண்ணோம்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் சற்று அதிகமாக தான் இருக்கே தவிர எல்லாரும் அட்வான்ஸ் பேமெண்ட்டு கொடுப்பாங்கன்னு நான் அப்படி சொல்லலை. வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு, அப்போ அட்வான்ஸ் பேமெண்ட்டோடு ஆர்டர் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம முதலீடு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. முதலீடு செய்ய முடியுமா முடியாதாங்கிற கேள்விக்கு இடமே இல்லை. முன்பணம் கொடுக்கறதுக்கு ஆர்டர் வாங்கி செய்கிறதுனால நம்ம முதலீடு போட வேண்டிய அவசியம் இல்லாமலே செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டு. மூணாவதாக எல்சி அடிப்படை, லெட்டர் ஆஃப் கிரெடிட், எல்சி அடிப்படையில் ஆர்டர் வாங்கி செய்யலாம். அது நிறைய பேர் எல்சியில் தான் ஆர்டர் வாங்குகிறாங்க, அதுவும் நிறைய பேர் பண்ணுறாங்க. நான் எங்கள் ட்ரைனிங் வர்றவங்ககிட்ட எல்லாமே சொல்லியிருக்கேன், அட்வான்ஸ் பேமெண்ட்டு ட்ரை பண்ணுங்கள், ஒர்க் அவுட் ஆகலைன்னா எல்சியில் ட்ரை பண்ணுங்கள், எல்சியும் கிடைக்கலன்னா வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். இப்போ எல்சிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு இறக்குமதியாளரின் சார்பில் அவர் நாட்டு பேங்க்கு நம்ம நாட்டில் உள்ள நம்ம எக்ஸ்போர்ட்டருக்கு அவர் அந்த இம்போர்ட்டர் கேட்டபடி சரக்குகளை அனுப்பி வச்சுட்டா அவருக்கு பேமெண்ட்டு கொடுக்குறதுக்கு அந்த பேங்க்கே கேரண்டி கொடுக்குது, உத்தரவாதம் கொடுக்குது. அப்போ அந்த மாதிரி கிடைக்கிறதுனால உங்களுக்கு பேமெண்ட்டு வராமல் போகிறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பில்லை, மேக்ஸிமம் வாய்ப்பில்லை. ஏன் மேக்ஸிமம்னு சொல்கிறேன்னா, ஒரு சில தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் எல்சியில் ப்ராப்ளம் வர்றதுக்கு பெரும்பாலும் வாய்ப்புகளே இல்லை. இப்போ எல்சி அடிப்படையில் ஆர்டர் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, சரக்கு தயார் பண்ணி அனுப்புனா கட்டாயம் பேமெண்ட் கிடைக்குங்கிற உத்தரவாதம் கிடைக்குது. பட்டு சரக்கு தயார் பண்ணி அனுப்புறதுக்கு முதலீடு வேணும் இல்லையா? அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா, அந்த எல்சியை நம்ம பேங்க்லேயோ அல்லது வேறு பேங்க்லேயோ அதை ப்ளட்ஜ் பண்ணி வீட்டு கடன் பத்திரம், நில ப நில அடமான பத்திரம், நகையை வச்சு லோன் வாங்குறது, இது மாதிரி எல்சியை வச்சு பேங்கில் லோன் வாங்கி அந்த ஆர்டரை செயல்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அப்பையும் நம்முடைய முதலீடு தேவையில்லைங்கிற சூழ்நிலை ஏற்படுது. நம்ம முதலீடு இல்லாமலே செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தோணுது.
மூணாச்சு. ஸோ எல்சி அடிப்படையிலையும் முதலீடு இல்லாமலே செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டு ஒரு சில பேங்குகளில் ரெண்டு மூணு ஆர்டர் செஞ்சுட்டு வாங்க, அப்புறமா தான் லோன் தரேன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பேங்க்கில் வழியை வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் வாங்கன்னு அந்த மேனேஜர் சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதையும் ஞாபகம் வச்சுங்க. கடைசியாக நாலாவது, உள்நாட்டு வியாபாரத்தில் கூட ஒரு உற்பத்தி ஒரு ஒரு உற்பத்தியாளர் வியாபாரிக்கு சரக்குகள் சப்ளை பண்ணும்போது தொண்ணூறு நாள் கிரெடிட்டில் சரக்குகள் சப்ளை பண்ணுறது சகஜமாக பல இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்கான். தொண்ணூறு நாளோ அல்லது அறுபது நாளோ அல்லது நாற்பத்தஞ்சு நாளோ பொருளுக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி டேர்மில் டியூவில் பேமெண்ட் சரக்குகளை வாங்கிட்டு சரக்கு விற்றுட்டு பணம் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர அந்த முதல் இருந்தால் தான் செய்ய முடியுங்கிற அவசியம் இல்லை. அதே போல் ஒரு எக்ஸ்போர்ட்டர் தனக்கு ஆர்டர் கொடுத்துருக்க இம்போர்ட்டரு கேட்ட மாதிரி சரக்குகளை உற்பத்தியாளர் உற்பத்தி செஞ்சு தந்துட்டு தொண்ணூறு நாள் கிரெடிட்டில் வாங்கி அனுப்பிட்டு இம்போர்ட்டருக்கு வந்து பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் செட்டில் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ கூட்டி கழித்து பார்க்கும்போது இந்த நாலு முறைகளில் ஏதாவது ஒரு முறையை பயன்படுத்தி எக்ஸ்போர்ட் பண்ணலான்னு நினைக்கிறப்போ அந்த ஏற்றுமதியாளருக்கு முதலீடு இல்லாமலே ஏற்றுமதி வியாபாரத்தில் ஈடுபட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்கிறது மறுக்க முடியாத உண்மை. பெரும்பாலும் எங்கள் ட்ரைனிங் வந்தவங்க முதலீடு இல்லாமலே ஏற்றுமதி செய்கிறவங்க தான். ஒரு சின்ன சம்பவத்தை மட்டும் நான் சொல்கிறேன். எங்கள் ட்ரைனிங் வந்த ஒருத்தர் என்னுடைய ஃபீஸ் கொடுக்குறதுக்கு வசதி இல்லாத காரணத்தினால கந்து வட்டிக்கு கடன் வாங்கிட்டு வந்து ஃபீஸ் கட்டினதாக வெற்றிகரமாக வந்ததுக்கப்புறம் சொன்னாரே தவிர முதல்ல சொல்லலை. அப்போ ட்ரைனிங்க்கு ஒரு ஃபீஸுக்கு வந்து ஒரு சிறிய தொகையை ஃபீஸாக கட்டுறதுக்கு மட்டுமே வசதி இல்லாத ஆள் பெரிய பெரிய ஆர்டர் எடுத்து இன்றைக்கி பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காருன்னு சொன்னால் எப்படி அவரால் பண்ண முடியுது? இதெல்லாம் யோசனைக்குரிய விஷயம். அதனால் சும்மா யாராவது ஏதாவது சொல்கிறத கேட்டுக்கிட்டு அதை வச்சுட்டு நம்ம பின் வாங்கக்கூடாது. ஏற்றுமதி வியாபாரத்தில் அளவுக்கு மீறிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் ஏற்றுமதியில் முதலீடு இல்லாமலே ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிற உண்மையை புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக முதலீடு இல்லாமலே ஏற்றுமதி வியாபாரத்தில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை சற்று தெளிவாக உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன். அடுத்த எபிசோடில் இன்னும் விரிவான விளக்கங்களை நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம்.